வணக்கம். சின்னதாக சில கவிதை வரிகளை பார்க்கலாமா? ஆனால் இந்த கவிதை வரிகள் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். கடலோரம் பிறந்தவன்டா, காட்டானா வளர்ந்தவன்டா, உப்பு காத்த தின்னவன்டா, ஊதாரியாக திரிஞ்சவன்டா, டார்ச்சரு தான் பண்ண வந்தா டங்குவாறு அறுப்பவன்டா, தாறுமாறாக இருப்பவன்டா, தறிக்கெட்டு நடப்பவன்டா, அரக்க குணம் ஆளிவன்டா, கிறுக்கு சுழி கெட்டவன்டா, முட்டி மோதி பார்க்க வந்தா மூஞ்சு மவர உடப்பவன்டா. இது வந்து இது கவிதைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஹார்டான சில வார்த்தைகள்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வந்து கொஞ்சம் இசையாக நம்ம பாடி பார்த்தா எப்படிங்கிறத பார்க்கலாமா? சிடின் சிக்கிட்டு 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 சின் சிஜிம் சிக்கிட்டு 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 சின். கடலோரம் பிறந்தவன்டா, காட்டானா வளர்ந்தவன்டா, உப்பு காத்த தின்னவன்டா, உதாரியா திரிஞ்சவன்டா, டார்ச்சர் தான் பண்ண வந்தா டங்குவாறு அறுப்பவன்டா, சான்சு சான்சுக்கு தாறுமாறா இருப்பவன்டா, தறிகட்டு நடப்பவன்டா, அரக்க குண ஆளிவன்டா, கிறுக்கு சுழி கெட்ட வந்தா, முட்டி மோதி பார்க்க வந்தா, மூஞ்சி முவர ஒட்டப்பவன்டா, சின் சின் சான்சு சான்சுக்கிட்டு சின் சின் சான்சு சான்சுக்கிட்டு.